ஒரு காலத்தில் ஒரு குயவன் இருந்தான். அவனிடம் நிறைய கழுதைகள் இருந்தன. அவன் அந்த கழுதைகள் அனைத்தையும் கொண்டு சென்று தினமும் காலையிலிருந்து மாலை வரை மண் கொண்டு வருவான். பின்னர் அந்த மண்ணிலிருந்து பானைகளைச் செய்வான். திரும்பி வரும் வழியில் ஒரு பெரிய மரத்தடியில் ஓய்வெடுப்பான். அவன் எல்லா கழுதைகளையும் மரத்தின் தண்டில் கட்டிவிட்டு சிறிது நேரம் தூங்கிவிடுவான். ஒரு நாள் அவன் திரும்பி வரும்போது வழக்கம் போல் தன் கழுதைகள் அனைத்தையும் மரத்தின் தண்டில் கட்ட விரும்பினான். அப்போது எல்லா கழுதைகளையும் மரத்தில் கட்ட தனக்கு ஒரு கயிறு மட்டுமே தேவை என்பதை உணர்ந்தான். அதனால் கழுதையை தன்னுடன் அழைத்துச் சென்று அவன் ஓய்வெடுக்கும்போது அதை கவனித்துக் கொள்ள முடிவு செய்தான். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக கழுதை அதிக சத்தம் எழுப்பியதால் குயவன் போதுமான அளவு தூங்க முடியவில்லை. அப்போது ஒரு கிராமவாசி அந்த வழியாகச் சென்று கொண்டிருந்தார். குயவன் சிறிது ஓய்வெடுக்க முயற்சிப்பதைக் கண்டார். ஆனால் கழுதை எழுப்பிய சத்தங்களால் அவரால் ஓய்வெடுக்க முடியவில்லை. அதனால் அவன் அந்த குயவனிடம் சென்று, ஓ அன்பான நண்பா, நான் உனக்கு ஒரு தந்திரம் சொல்கிறேன். கழுதையை அதன் வழக்கமான இடத்திற்கு அழைத்துச் சென்று, அதைச் சுற்றியும் மரத்தைச் சுற்றியும் ஒரு முடிச்சு போடுவது போல் பாசாங்கு செய், என்றான். குயவன் கிராமவாசியின் வார்த்தைகளை உண்மையில் நம்பவில்லை. ஆனால் பின்னர் அதை முயற்சித்து பார்க்க நினைத்தான். அதனால் கழுதையை அதன் தும்பிக்கைக்கு அருகில் கொண்டு சென்று கழுதையின் கழுத்திலும் மரத்திலும் ஒரு முடிச்சு போடுவது போல் நடித்தான். கழுதை நகரவில்லை என்பதை அவன் உணர்ந்தான். எனவே அவன் திரும்பிச் சென்று சிறிது நேரம் தூங்கினான். சிறிது நேரத்திற்குப் பிறகு அவன் விழித்தெழுந்து தன் கழுதைகள் அனைத்தையும் தன் வீட்டிற்கு அழைத்துச் செல்ல விரும்பினான். அவன் எல்லா கழுதைகளையும் அவிழ்த்து நடக்க ஆரம்பித்தான். அவன் திரும்பி பார்த்தபோது மரத்தில் கட்டியிருப்பது போல் நடித்த கழுதை அசையவே இல்லை என்பதைக் கண்டான். அதனால் அவன் கழுதையிடம் சென்று அதை அந்த மரத்திலிருந்து எடுத்துச் செல்ல முயன்றான். ஆனால் அந்த கழுதை நகரவில்லை. தற்செயலாக இந்த தந்திரத்தை முன்பு கூறிய கிராமவாசி அங்கிருந்து கடந்து சென்று கொண்டிருந்தார். குயவனின் போராட்டத்தை கண்டதும் அவர் அவரிடம் சென்று, ஐயோ நண்பா, இப்போது நீ அவனை கட்டுவது போல் நடித்தாய், அது வேலை செய்துவிட்டது. இப்போது நீ கழுதையை அவிழ்ப்பது போல் நடிக்க வேண்டும். நீ அப்படிச் செய்யாவிட்டால் அவன் அங்கிருந்து நகரமாட்டான் என்றார். எனவே குயவன் மீண்டும் கழுதையை அவிழ்ப்பது போல் நடித்தான். அது ஒரு மந்திரம் போல வேலை செய்தது. அந்த கழுதை மற்ற எல்லா கழுதைகளுடன் மீண்டும் அந்த குயவனுடன் நடக்கத் தொடங்கியது. எனவே கதையின் நீதி என்னவென்றால், நாம் அனைவரும் பழக்கவழக்கங்களால் பிணைக்கப்பட்டுள்ளோம். எனவே உங்களுக்குள் நல்ல நற்பண்புகளை பதிய வைக்க விரும்பினால், அவற்றை ஒரு பழக்கமாக்க முயற்சி செய்யுங்கள்.
அது ஒரு பழக்கமாக மாறியவுடன், அது உங்கள் குணத்தின் ஒரு பகுதியாக மாறும்.